எஸ் மக்களே, இன்றைக்கான பிக் பாஸ் எபிசோட் முடிஞ்சது. ஆக்சுவலாக இன்றைக்கி ஒன்றுமே இல்லை, சுத்த போர், கண்டென்ட்டே இல்லை, தேவையில்லாத கண்டென்ட்டாக வச்சு ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஆதிரைக்கும் எஃப்ஜேக்கும் ஒரு ஃபைட்டு, தோசை சுடுறதுல ஒரு பிரச்சனை. ஆதிரை போய் டாஸ்க் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க விளையாட்டாக. அதில் எஃப்ஜே என்னன்னு தெரியல, காலையிலேருந்தே பயங்கர மூட் ஆஃப். இன்றைக்கி நைட் வரைக்கும் மூட் ஆஃபில் தான் இருந்தார். மூட் ஆஃபாக இல்லை தூக்கமான்னு தெரில, பார்த்தா தூக்கலகத்தில் இருந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ அவர் ஆல்ரெடி பயங்கர கடுப்பில் இருந்ததுனால ஆதிரை டாஸ்க் கொடுக்கும்போது தூக்கி எரிஞ்சிட்டு போயிட்டார். அப்புறம் ஆதிரை பின்னாடியே போய் சமாதானப்படுத்தி கூப்பிட்டு வந்தாங்க. ஒன்றுமே இல்லை சீரியஸில், இதெல்லாம் ஒன்றும் நேச்சுரலாகவே இல்லை, எல்லாம் போர் தான் அடிச்சது. அப்புறம் டாஸ்க்கு டாஸ்கில் வந்து மாஸ்டர் டாஸ்கில் ஒரு ஒருத்தர் எலிமினேட் ஆகிட்டு வந்தாங்க. இது நம்ம இதிலேயே பார்த்துட்டோம், இந்த ஷார்ட்ஸ் அண்ட் லைவ்லேயே பார்த்துருந்தோம். இவர் சபரி எலிமினேட் ஆனோடனே இவங்களுக்கு பார்வதிக்கு அவ்வளோ சந்தோஷம். அடிக்கடி என்னை இப்படி தானே தூக்குனா, அடிக்கடி என்னை இப்படி தானே தூக்குனா. ஆக்சுவலாக அதுதான் கேம், அது புரியுது. இந்த இந்த அம்மாவுக்கு கேமே புரியலை. என் இவங்க ஆல்ரெடி இத்தனைக்கும் ஒரு கேம் ஷோவில் வேறு பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இப்போ வரைக்கும் கேம்னா என்னன்னு தெரியல. என்கிட்ட எனக்கு மறுபடியும் ஒரு கேள்வி தான், இவங்களை தூக்கலை அப்படின்னா என்ன பண்ணியிருக்கணும்னு நினைக்கிறாங்க? கடைசி வரைக்கும் விளையாட விட்டுருக்கணுமா, இவங்களை ஜெயிக்க விட்டுருக்கணுமா? அதுக்கு பேர் கேமா? எனக்கு புரியல. அண்ட் இவங்க சந்தோஷப்பட்டது கூட பரவாயில்ல, நான் தோத்துறேன் நீயும் தோத்துறேன்னு சந்தோஷப்படுறது கூட நம்ம ஒரு லாஜிக்கில் எடுத்துக்கலாம். பட் அவங்க சந்தோஷப்பட்ட இடம் தான் அசிங்கமாக இருந்தது. சபரி அவங்கள டிஃபெண்டராக கூப்பிட்டுருக்காரு. அவர் என்ன நினச்சாருன்னா ஆப்போசிட்டாக விளையாடுவாங்கன்னு நினச்சாரு. பிக் பாஸ் வந்து சப்போர்ட்டர்னு சொல்லிட்டாங்க. அப்போ அவங்கள ஒருத்தர் சப்போர்ட்டு கூப்பிட்ருக்காங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ அந்த இடத்துல நீங்கள் சும்மாவாவது நின்றுருக்கலாம். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, பார்வதி வந்து சபரி சப்போர்ட் பண்ணணும்னு பிக் பாஸ் சொன்ன உடனே குடு குடுன்னு கமருதீன்ட்ட போய், கமருதீன் சபரி ஜெயிக்கக்கூடாது, நீ ஜெய். ஏன்னா கமருதீன் வந்து இவங்க அழகாக இருக்காங்கன்னு சொல்லிட்டாருப்பா. அசிங்கமாக, ரொம்ப அசிங்கமாக இருக்குது. ஒருத்தர் நம்மளை பாராட்டிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்க ஜெயிக்கணும்னு நினைக்கிறது. இதே தான் துஷாருக்கும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. துஷார் கேப்டன் ஆகிறதுக்கு முன்னாடி துஷார் கேப்டன் ஆகணும் ஆகணும், ஆதிரி ஆகக்கூடாது. இவங்களுக்கு வன்ம கொடவுன், சரியான வன்ம கொடவுன் இப்படி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியில் பார்த்தா துஷார் ஆனதுக்கு அப்புறமா அவர் ஒரு கேள்வி கேட்டாருன்னு அவரை பிடிச்சி திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதே தான் நடக்கும் நம்மளோட கமருதீனுக்கும். இப்போ கமருதீன் வந்து வேறு ஏதாவது எதிர்த்து கேள்வி கேட்டாருன்னா அவர் கெட்டவராயிருவார். இப்போதைக்கு அவர் பார்வதி நல்லா இருக்கிறாங்க அழகாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இருந்ததுனால அவங்க கண்ணுக்கு கமருதீன் நல்லவராக தெரிகிறாரு, அவ்வளோதான். அவர் சபரி ஜெயிச்சோடனே ஜங்கு புங்கு ஜங்கு புங்குன்னு அவ்வளோ குதிச்சுட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக இங்கே திவாகர் கூட டீசெண்டாக மெயின்டைன் பண்ணார், சிரிச்சுக்கிட்டே போனார். அப்புறம் சபரி கட்டி பிடிச்சோடனே கட்டி பிடிச்சிட்டு வந்துட்டார். பார்வதி மாதிரி டர்ட்டியாக அசிங்கமாக பிஹேவ் பண்ணலை, கேவலமாக இருந்தது அவங்க பண்ண எல்லா செயலுமே. நான் சீரியஸாக சொல்கிறேன், கணியன் கேங்கும் வந்து இதுதான் இப்போ அன்பு கேங் மாதிரி இருக்காங்கன்னு சொல்கிறோம். பட் என்னோட தனிப்பட்ட கருத்து, அந்த கேங் எவ்வளவோ பரவாயில்ல. அவங்க எதையும் பிளான் பண்ணி வேணும்னே பண்ணுறது வந்து என்ன சொல்கிறது, இவ்வளோ தூரத்துக்கு விஷமத்தன்மையாக பார்வதி யோசிக்கிற அளவுக்கு புரிதல் இல்லாமல் பார்வதி யோசிக்கிற அளவுக்கு ஜீரோ மைண்டடாக எனக்கு தெரியலைங்க. இது இது என்னத்த இன்ட்ரெஸ்ட் என்னன்னு தெரியல, இன்ட்ரெஸ்ட் கண்டென்ட்டுங்கிறாங்க, எனக்கு ஒன்றும் புரியலை.
கேம் முடிஞ்சது. இவர் ஜெய் கமருதீன் ஜெயிச்சார். இந்த கமருதீன் வந்து உட்காந்துட்டு மறுபடியும் புரணி. இந்த அம்மா வந்து ஏற்றி விடுது, நீ ஜெயிச்சதில் அவங்க யாருக்கும் சந்தோஷம் இல்லை பாத்தியா, இதே துஷார் ஜெயிச்சிருந்தா எப்படி கொண்டாடி இருப்பாங்க தெரியுமா அப்படின்னு. ஆமாங்க, அவங்க ஒரு செட்டு. இப்போ உங்களுக்கு சபரி ஜெயிச்சா சந்தோஷமாக இருந்திருக்குமா? எனக்கு பார்வதி அந்த கேள்வி தான் கேட்கணும்னு இருக்குது. ஒன்றும் இல்லை, இப்போ அவங்க டீமே சுபிக்ஷா ஜெயிச்சிருந்தா பார்வதி கொண்டாடி இருப்பாங்களா? இதே திவாகர் ஜெயிச்சு தான் கொண்டாடி இருப்பாங்க. அதே தானே எல்லாருக்கும். அவங்களுக்கு துஷாரை பிடிக்கும், துஷார் ஜெயிச்சா கொண்டாடுவாங்க, இவர் ஜெயிச்சா கொண்டாட மாட்டாங்க, அவ்வளோதான். இதில் என்ன கொடுமைனா, ஒரு புரிதலும் இல்லாத பார்வதியும் கமருதீனும் ஓட்டிங்கில் ஃபர்ஸ்ட்டில் இருக்காங்க. இது எதை நோக்கி இது ஷோ பயணமாக போகுது, இல்லை எதை நோக்கி சொசைட்டி பயணமாக போகுது அப்படிங்கிறத நினச்சாதான் நம்மளுக்கு பயமாக இருக்குது. ஒரு காலத்தில் இந்த மாதிரி இருக்கிறவங்க எலும்பு எவிக்ட் ஆகி போவாங்க. இவங்க வந்து ஏன் செவன்த் சீசனில் கூட ஒரு தடவை ஒரு கண்டஸ்டன்ட் வந்து இதில் வந்தப்போ எவிக்டார் நிலைமைக்கு தான் போனாங்க. சேனல் தான் அவங்களை காப்பாற்றி உள்ளே உட்கார வச்சிருந்தாலும் வெளியே மக்கள் ஓட்டு போடல. இங்கே என்னடானா ஓட்டு உழுகுது. என்ன இதை என்னத்தை ரசிக்கிறாங்க என்னன்னு ஒன்றும் தெரியல. இவ்வளோ டாக்ஸிக் பிஹேவியரை என்ன ரசிக்க முடியுது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. அண்ட் எகைன் மறுபடியும் இந்த மொக்க கண்டென்ட், இந்த துஷாரு அனன்யா சாரி அரோரா கம்ப்ளீட்டாக ஏ கண்டென்ட். ஒரு பப்ளிக் ஷோவில் உட்காந்துக்கிட்டு அவ்வளோ டபுள் மீனிங் அசிங்க அசிங்கமாக பேசுகிறாங்க. குழந்தைங்க பார்க்க முடியுமா? இதில் இந்த டீனேஜில் இருக்கிறவங்க பார்த்தாலே இவ்வளோ கேவலமான ஒரு எக்ஸாம்பிள் இதெல்லாம். இதில் எஃப்ஜே ஒர்க்கு தூங்கிட்டே இருக்கார், நாய் குலைக்குது தூங்குறாரு, நாய் குலைக்குது தூங்குறாரு. இந்த துஷார் கேப்டன் பக்கத்துலேயே இருக்கார், போய் ஒரு வார்த்தை சொல்லக்கூட மாட்டேங்கிறார் எஃப்ஜேவை தூங்காதீங்கன்னு. அவருக்கு வந்து அரோரா பின்னாடி சுற்றுறது அவ்வளோ முக்கியமாக போயிடுச்சு, தூங்கிட்டு கேப்டன் பொறுப்பை பார்க்குறத விட. இப்போயும் அவர் ஒன்றும் ஃபீல் பண்ண மாதிரிலாம் தெரிலங்க. இந்த வீட்டில் யாருமே கேம் விளையாட வரலைங்க, ஜாலியாக இருக்க வந்த மாதிரி தான் இருக்குது எல்லாரும் பண்ணுறதுமே. ஒரு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி போன சீசனில் எப்படி இருந்தாங்க எயிட் சீசனில், சி சீரியஸில் நான் எயிட் சீசனில் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அவ்வளோ ஒரு சின்சியாரிட்டி, தப்போ சரியோ அத்தனை பேர்கிட்டையும் ஒரு சின்சியாரிட்டி இருந்தது அந்த கேமில். இங்கே ஒருத்தர் நான் வந்து இருபது பேரில் ஒருத்தர்கிட்ட கூட என்னால் அந்த சின்சியாரிட்டியை பார்க்க முடியல. ஒன்று கேம் புரியாத முட்டாளாக இருக்காங்க, அப்படி இல்லைன்னா கேம் எப்படியோ போட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்களே ஒழிய ஒரு ப்ராப்பர் சின்சியாரிட்டி இல்லை. இது இது பிக் பாஸ் கூப்பிட்றாரு. பிக் பாஸ் எல்லாரையும் கூப்பிட்டு நீங்கள் ப்ராப்பராக கேப்டனாக இல்லைன்னு சொல்லிட்டு கேப்டன் பதவி விட்டு தூக்கிடுறாரு. ஒரு பத்து நிமிஷம் ஃபீல் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவர் சகஜமாயிட்டார். இவ்வளோதான் இவங்களுக்கு இருக்கிற ரெஸ்பான்சிபிலிட்டி லட்சணம். எதுக்குமே வருத்தப்படாமல் எதுக்குமே இல்லாமல் என்னை கேட்டால் மொத்தமாக இருக்கிற எல்லாரும் தூக்கி வலிச்சு வெளியில் போட்டுட்டு புதுசாக யாராவது அவங்க அனுப்பி தான் ஷோ நடக்கணும். ஏன்னா இருக்கிறது எதுவுமே தேடுற மாதிரி தெரியல. இப்போ துஷார் வெளில வந்துட்டாங்களா, பார்வதிக்கு பயங்கர ஹாப்பியாக இருக்கும் இல்லையா? வெளியில் வந்து உட்காந்து திவாகர்கிட்ட சொல்கிறாங்க, தலை தலகடத்தில் ஆடாதீங்கன்னு சொன்னேன் நான். அவன் தலகடத்துலலாம் ஆடலை, அவன் ஆறு அரோரா பின்னாடி ஆடி நாசமாக போயிட்டானே ஒழிய தலகடத்துலலாம் ஒன்றும் ஆடலை. இந்த அம்மாவை எதிர்த்துட்டா அவங்களுக்கு தலகடம் திமிரு எல்லா பேரும் கட்டிடுவாங்க. இந்த அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணால் அவங்க ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. உட்காந்து இந்த அம்மா பாராட்டிட்டே உட்காந்துருப்பாங்க உள்ளே இருக்கிறவங்க எல்லாரும். இதில் இந்த அம்மா கமருதீனுக்கு சப்போர்ட். ஆக்சுவலாக திவாகர் வந்து இந்த அம்மா விட்டு ஒதுங்கி இருந்தாருன்னா அவர் ஃபைனல்ஸ் வரைக்கும் வரக்கூடிய அளவுக்கு ஒரு பொட்டன்ஷியல் இருக்கும் போல் இருக்கு பார்த்தா. அந்த நடிப்புங்கிற ஒரு டாப்பிக்கை எடுத்துட்டோம்னா திவாகர் எவ்வளவோ பரவாயில்ல.
கேரக்டர் வைஸ் இந்த அம்மா கூட சேர்ந்து நாசமாக போகிறாரு, அவ்வளோதான் சொல்ல தோணுது. திவாகரை பொறுத்த வரைக்கும் அவர் கமருதீன் வந்து சரியில்லை அப்படின்னு தான் சொல்கிறாரு. ஆனால் இந்த அம்மா ஒத்துக்க மாட்டேங்குது. கமருதீன் நல்லவன்னா, ஏன்னா இந்த அம்மா பூஜா ஒத்துக்கிட்டார்ல, கமருதீன் நீங்கள் அப்படி சொல்லாதீங்கன்னா இந்த பிரவீன் எஃப்ஜே எல்லாரும் விஷமா. அதாவது அந்த டீமில் வந்து பிரவீன், எஃப்ஜே, கபரி, சனி எல்லாம் சி கனி எல்லாம் விஷம். இந்த டீமில் வந்து சுபிக்ஷா, வியனா, ரம்யா எல்லாம் விஷம். இவங்க இவங்க மட்டும்தான், ரெண்டு பேர் மட்டும்தான் உத்தம புத்திரங்க அப்படின்னு அந்த அம்மா சொல்லிட்டு இருக்குது. ஆக்சுவலாக திவாகர் கூட இல்லை அப்படின்னா திவாகரை இந்த அம்மா விஷயம்னு சொல்லும். நான் மட்டும்தான் உண்மை, நான் மட்டும்தான் ஒழுங்கு, ஊரில் இருக்கிற மற்ற எல்லாரும் விஷம் அப்படின்னு பேசுகிறது தான் இந்த அம்மாவோட மிக சிறந்த ஒரு மிக சிறந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி. அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே ஸ்ட்ராட்டஜி கன்றாவி ஸ்ட்ராட்டஜி அது மட்டும்தான். காசிப் காசிப் இன்றைக்கி வேறு ஒன்றுமே இல்லைங்க, காசிப் பேசுனாங்க அவ்வளோதான். அடுத்து அந்த நைட்டு ஃபுட்டுக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை நடந்தது. இதுவும் நம்ம பார்வதி அம்மாவோட சூப்பர் ஹிட் பெர்ஃபார்மன்ஸ் தான். சுபிக்ஷாவும் வியனாவும் உள்ளே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. பேசாமல் நம்மளே சமைச்சு சாப்பிட்டுக்கலாமா, பிக் பாஸில் கேட்கலாமா அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்லியாக சாதாரணமாக பேசிகிட்டு இருந்தாங்க. இந்த அம்மா வந்துச்சு, ஒட்டு கேட்டுச்சு, விறுவிறுன்னு வெளியில் போச்சு. எங்களுக்கு சமைச்சு கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அது போயிருச்சு. அது பேசுகிறத கேட்டுக்கிட்டே வெளியில் சுபிக்ஷா வரும்போது சபரி என்ன பண்ணுறாரு, பாத்திரத்தை எடுத்து கொடுத்து தேய்ச்சி கொடு சுபிக்ஷா, நான் மடமடன்னு பண்ணி கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னா. சுபிக்ஷாவுக்கு வந்த டவுட்டும் கரெக்டு தான், எனக்கு அது தப்பாலாம் தெரியலைங்க. சுபிக்ஷாக்கும் வியானாக்கும் அந்த சந்தேகம் கரெக்டு தான். நாங்கள் வேலை செய்யக்கூடாதே, நாங்கள் பண்ணால் ரூல் பிரேக் ஆயிருவே, என்னடா பண்ணுறதுன்னு அவங்க கேட்குறாங்க. இதில் எஃப்ஜே விறுவிறுன்னு வர அப்படி அது அந்த ஆளுக்கு இன்றைக்கி என்ன ஆச்சுன்னே தெரில, இம்சை வந்தால் மட மட மடம் தேய்ச்சி கொடுத்துட்டு அவங்க நாலு திட்டு திட்டிட்டு போயிட்டான். இவங்க ரெண்டு பேரும் இதை வச்சுட்டாங்க, ஃபுட்டை வச்சுட்டு வைக்கும்போது அப்புறம் சுபிக்ஷா வந்து ரியலைஸ் பண்ணிட்டாங்க, நம்ம இதை கேட்கவே இல்லையே, நம்ம பேசிட்டு தானே இருந்தோம், பார்வதி போய் போட்டு கொடுத்துட்டு அது பாட்டுக்கு போயிடுச்சு, நம்ம கெட்டவங்களாயிட்டோம் அப்படின்ட்டு சுபிக்ஷா போய் விளக்கம் கொடுக்குறாங்க. நாங்கள் கேட்கல, இந்த மாதிரி பார்வதி தான் கேட்டாங்கன்னோடனே சபரி சொல்கிறாரு, யாரும் என்னவோ கேட்டுட்டு போங்க, ஒரு பாத்திரம் தேய்ச்சி கொடுங்கன்னு சொன்னால் நீங்கள் பண்ணது நல்லா இல்லை, நாங்கள் எல்லாம் ரெடியாகி நிற்கிறோம்ல, அவங்க ரெடி ஆகிட்டாங்க டின்னருக்கு போகிறதுக்காக, அந்த இடத்துல வந்து இப்படி பண்ணலாமா அப்படின்னு கேட்டோடனே சுபிக்ஷாவுக்கு வர் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா பார்வதி போய் போட்டு கொடுத்துட்டாங்க, இவங்களும் கோவப்படுறாங்க, சுபிக்ஷா மேலே தவறு இல்லை அப்படிங்கும் போது அவங்களுக்கு வருத்தமாக இருந்தது, போய் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. சபரி வந்து அழகாக சமாதானப்படுத்துறாரு, நீங்கள் சுபிக்ஷா இல்லை, நீங்கள் super deluxe contestant Bigg Boss வீட்டில் இருக்கிறீங்க, சுபிக்ஷாவாக உங்களுக்கு உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் இருந்தால் நீங்கள் அழுகணும், ரொம்ப அழகாக சொல்லி சிம் சிம்பிளாக சொன்னார், பட் அழகாக சொன்னார், புரிய வச்சார். அதுக்கப்புறமா சுபிக்ஷாவும் சமாதானம் ஆயிட்டாங்க. இதுவும் பார்வதியோட கேம் தான். இடையில தேவையில்லாமல் அந்த பொண்ணுங்களை மாட்டி விட்டுட்டு போயிடுச்சு அந்த அம்மா, சும்மா இல்லாமல். அப்பா இவங்களை எந்த ஆங்கிளில் பார்த்தாலும் நல்ல கேம் வரணும், நல்லா விளையாடுறாங்கன்னு சொல்ல முடியல. என்ன இவங்களுக்கு இப்படி ஓட்டை போட்டு ஃபைனல்ஸ் வரைக்கும் கொண்டு வந்து இந்த இரிட்டேஷனை பார்த்து எப்படி போக போகுது சீசன்னே தெரியலைங்க. இருக்க இருக்க திவாகர் எவ்வளோ பரவாயில்ல, திவாகர் வினோத் காம்போலாம் சூப்பராக இருக்குது, ரெண்டு பேரும் பண்ணுற காமெடியெலாம் செமையாக இருக்குது. அண்ட் திவாகர் வந்து அந்த நடிப்புங்கிறத விட்டுட்டார் அப்படின்னா ஆஸ் அ பர்சனாக அவர் கொஞ்சம் பார்வதி விட்டு ஒரு ஸ்டெப் தள்ளி நின்னார்னா அவர் நம்ம தாராளமாக ஒரு நார்மல் கண்டஸ்டண்ட்டாக, ஒரு சாதாரண கண்டஸ்டண்ட்டாக, ஒரு ஸ்ட்ராங்கான கண்டஸ்டண்ட்டாகவே பார்க்கலாம். இந்த அம்மா கூட போய் நின்னா மட்டும்தான் அவர் பேசுகிறது எதுவுமே நமக்கு சரிப்பட்டு வர மாட்டேங்குது. எல்லோரும் டின்னர் போனாங்க. அதை பிளாஸ்மாவில் வந்து சூப்பர் டீலக்ஸ் டீமுக்கு போட்டு காமிச்சாங்க. சொல்லிட்டு தான் செஞ்சாங்க போட்டு காமிப்போன்னு. அவர் துஷாரும் அரோராவும் திவாகரை ஓட்டிகிட்டு இருந்தாங்க. இவங்க இளமை பேரண்ட்ற பேரில் டபுள் மீனிங் பேசிட்டு வீட்டில் உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறதுனே தெரிலங்க. காது கொடுத்தே கேட்க முடியல. அதுக்கு என்ன சொல்கிறது என்ன பண்ணுறதுன்னு நம்மளுக்கு ஒன்றும் புரியவில்லை. அண்ட் இப்போதைக்கு எலிமினேட் ஆகிற சான்சஸ் யாருக்கு இருக்குது அன்அஃபிஷியல் ஓட்டிங் படின்னு பார்த்தீங்கன்னா எஃப்ஜே, கெமி, அரோரா தான். என்னையை கேட்டால் அரோராவை தூக்கி வெளியில் போட்டாங்க அப்படின்னா சேனல் பொழைக்கும். ஏன்னா தமிழ் ஆடியன்ஸ் அவ்வளோ தூரத்துக்கு அதை விரும்ப மாட்டாங்க. அவங்க பேசுகிறதெல்லாம் நல்லாவே இல்லை ஒன்று. அதே மாதிரி ஆதிரை எஃப்ஜே காம்பினேஷனும் மோசமாக தான் போயிட்டுருக்கு. வெளியில் ஆள் இருக்குன்னு சொல்லிட்டு ஆதிரை போய் எஃப்ஜே பின்னாடி சுற்றுறதும் பார்க்க நல்லா இல்லை. அங்கே உண்மையான லவ்வோ உண்மையான பாசமோலாம் யாருக்கும் கிடையாது. நாங்கள் யங்ஸ்டர்ஸ், நாங்கள் லவ் கண்டென்ட் கொடுப்போம்னு அடம் பிடிச்சி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது லவ்வாக இருந்தால் கூட பரவாயில்ல, அதை தாண்டி வேறு எங்கேயோ போயிட்டுருக்குது, நல்லாவே இல்லை. துஷார் சின்ன பையன்லாம் இல்லைங்க. நான் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் ரீசெண்டாக தான் பார்த்தேன், நிறைய போட்டிருக்காரு. He's matured enough to handle, சின்ன பையன் மாதிரி காமிச்சிக்கிறாரு, அவ்வளோதான். ஸோ அறிவில்லைன்னு தான் சொல்லணும். நம்ம அங்கே இருக்கிறவங்களுக்கு சரியான புரிதல் இல்லை கேமில் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம் சொல்லணும்னு தோணுது எனக்கு. இவங்க மூணு பேரில் யார் போவாங்கன்னு தெரியல. கெமி, எஃப்ஜே, அரோரால யார் போவாங்கன்னு தெரியல. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அரோரா போனால் சரியாக இருக்கும். உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லுங்கள். கமெண்ட்ஸை ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.